கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம்.
ஆ
கர்த்தரை துதிச்சிட்டு நான் வந்து நல்லா துதிச்சிட்டு இருக்கும்போது சிலுவை காட்சி, அவர் வந்து சிலுவையில் அந்த முகம் எல்லாம் ஒரு சிதைக்கப்பட்ட ஒரு காட்சியை கர்த்தர் எனக்கு காட்சி தந்தார்.
ஆ ம் ம்
அப்புறம் வந்து அதுக்கு அடுத்த துதியில் ஒரு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு நல்ல வெளிச்சம் என்ன சுற்றி அப்படி ஒரு கூடார மாதிரி இருந்ததை கர்த்தர் எனக்கு காமிச்சு தந்தார்.
ம் ஆ. உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்?
என்ன செய்தாய் உனக்காக
கரங்களை தட்டி, நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், எனக்காக.
எனக்காக நீ என்ன செய்தாய் எனக்காக நீ.
நிச்சயமாகவே நிச்சயமாகவே கர்த்தருடைய கல்வாரி காட்சியை உனக்கு காட்டி தந்திருக்கிறார் என்றால், அவர் பட்ட பாடு, அவர் உனக்காகப்பட்ட பாடு, இந்த தேசத்துக்காகப்பட்ட பாடு, இந்த உலகத்துக்காகப்பட்ட பாடு எவ்வளவு என்பதை உன் கண் முன்னால் உனக்கு காட்டி தந்திருக்கிறார். அந்த இயேசுவுக்கு நாம் என்ன செய்தோம் என்று அவர் உன்னிடம் கேட்கும் வண்ணமாக கேட்டு உன்னை அவருடைய அபிஷேக தைலத்தினால், அவருடைய பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினால் நிரப்பி உன்னை சத்துரு மேற்கொள்ளாதபடிக்கு, நீ சத்துருவை மேற்கொள்ளும்படிக்கு ஆண்டவராகிய தேவன் விசேஷித்த ஒரு அபிஷேகத்தை உனக்கு தந்தது நிமித்தம் நிச்சயமாகவே நிச்சயமாகவே உன்னை பலவான்கள் கட்டி விடாதபடிக்கு நீ பலவானை முந்தி கட்டும்படியான ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை உனக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவருக்காக நீ எதையாவது செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சையோடு இருக்கிறது நிமித்தம் கர்த்தர் உன்னை பலப்படுத்துகிற ஆவியினால் பலப்படுத்தியிருக்கிறார். தைரியமே போ.
மாணவரின் உயர் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார்.
உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். இது பரமசிலாக்கியமே.
இது பரமசிலாக்கியமே.
சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார்.
சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். இது பரமசிலாக்கியம்.
இது பரமசிலா. சொல்லு.
கர்த்தருக்கு சோத்திரம்.
ம்
ஒரு ஒளியாட்டு கண்டை, அடுத்து நல்ல முத்துக்களாட்டு ஒரு ஒளி வந்து வீசினதாட்டு கண்டை, அடுத்து நல்ல முத்துகள் தொழிஞ்சதாட்டு பார்த்தேன்.
ம் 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 முத்துகள்.
ஆமாம்.
உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடுப்பாப்பா. ஆண்டவராகிய தேவன் உன்னை பார்த்து செல்கிறார். அவருடைய முத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அவருடைய மகிமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய உன்னதமான வெளிச்சம் உன் மீது உதித்திருக்கிறது. இன்று முதல் உனக்கு வருகிற எகிப்தியர் சிதறடிக்கப்படுவார். உனக்கு எதிராக போராடுகிற பொல்லாத சத்துரு சிதறடிக்கப்படுவார். உன்னுடைய சிந்தனைகளை சத்துருவானவன் நிர்மூலமாக்காதபடிக்கு நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பினார். நான் உன் பட்சத்திலிருந்து உன்னை பலப்படுத்தி உன்னை திடப்படுத்தி அநேக முத்துக்களை சம்பாதிக்கக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை உனக்கு தருவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா. கட்டின வீடும் நிலம் பொழுதோ கண்டிடும் உறவினரோ கட்டின வீடோ நிலம் பொருளோ கண்டிடும் உற்றார் உறவினரோ கூடு விட்டு உன் ஆவி போனா கூட உன்னோடு வருவதில்லை.
இளம் பொருளாம் கண்டிடும் உறவினரோ கட்டின வீடும் நீளம் பொருளோ கண்ணிடமுற்றார் உறவினரோ உன்னாவி போனால் கூட உன்னோ வருவதில்லை.
சொல்லு.
கர்த்தர் ஸ்தோத்திரம்.
ஆ ஆ
நல்ல ஒளியை பார்த்தேன். அந்நிய பாசைகள் எல்லாம் கிட்டுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் நல்லா இந்த நிறைய மரங்களாக இருந்து நல்ல செழிப்பாட்டு இருந்ததாட்டு பார்த்தேன்.
ஆ ஆ நீ ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த வானவெள்ளி போல் அப்படி நிறைய இதாக இருந்து.
ம் ம் அப்படியே உற்சாகம் ஒரு கரம் தட்டு கொடு பாப்போம். ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன் நல்ல மரங்கள் உள்ள செழிப்பான பகுதியை உனக்கு வைத்திருக்கிறார், உனக்கு வைத்திருக்கிறார். பாரு, உன் புருஷனும் நீயும் உன் பிள்ளையும் தரிசனம் பார்த்து ஆண்டவரை துதித்து ஆண்டவரை பாடுகிற மகிமையை விட உனக்கு வேற என்ன ஆசீர்வாதம் வேணும்? நான் கர்த்தர், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். என் கிருபை பெற்ற தேவ பிள்ளையே, நீ சோர்ந்து போகாதே, நீ கவலைப்படாதே, நான் உன்னோடு இருந்து அரிய பெரிய காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, கர்த்தர் உன் பட்சத்தில் இருப்பேன் என்று உனக்கு வாக்கு தருகிறார். ஆத்தும ஆதாயம் செய், நான் உன்னோடு கிருபையாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். விசுவாசத்தோடு போ. கட்டின வீடம் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரோ கட்டின வீடம் நிலம் பொருளோ கண்டிடும் உற்றார் உறவினரோ கூடு விட்டு உன் ஆவி போனா கூட உன்னோடு வருவதில்லை.
வீடும் நீளம் பொருளோ கண்ணிடமுற்றார் உறவினரோ கட்டின வீடு நீளம் பொருளோ கண்ணிடமுற்றார் உறவினரோ கூட விட்டு ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை.
சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒளி வந்து என்னை சுற்றி இருந்த மாதிரி இருந்து, அதுக்கு அடுத்து வந்து ஒரு பனிமூட்டுகள் நிறைய இருந்துச்சு, சுற்றி அப்படி பனிமூட்டுகளாக இருந்துச்சு.
ஸ்தோத்திரம். ஆ ஆ
அதுக்கு அடுத்து வந்து ஒரு பச்சை பசலாக வந்து நல்லா ஒரு செழிப்பாக இருந்து, அதில் வந்து ஒரு எல்லோ கலரில் வந்து நிறைய பூ இருந்துச்சு.
ஆ ஆ
அதுக்கு பக்கத்துலேயே ஒரு அருவி மாதிரி தண்ணி வந்துட்டே இருந்துச்சு.
உற்சாகமா ஒரு கருந்தட்டு கொடு பாப்போம். ஆண்டவராகிய தேவன் உன் குடும்பத்தை இவ்வண்ணமாக ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். செழிப்பான ஒரு வாசஸ்தலத்தை, நல்ல நல்ல நிலத்தை, நல்ல ஒரு மகிமையான மகத்துவத்தை உனக்கு தருவேன். இந்த ஆசீர்வாதத்தை உன் குடும்பத்திற்கு நான் அருளி செய்வேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கர்த்தருடைய மகிமையான மகத்துவத்தை ஆண்டவருடைய சமாதானத்தோடு நீங்கள் செய்யுங்கள். நான் உன் பட்சத்தில் இருப்பேன், உன்னை மகிமைப்படுத்துவேன், உன்னை திடப்படுத்துவேன், உன்னை பலப்படுத்துவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, கர்த்தர் உன் பட்சத்தில் இருப்பார். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோதனை வேளையில் துவண்டு போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோதனை வேளையில் துவண்டு போகாதே.
சோர்ந்து போகாதே, சோதனை வேளையில் துவண்டு போகாதே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
முதல்ல ஒரு வானவில்லை போல பறந்து போன கண்டேன்.
ஆ ஆ
நல்ல அக்னியா இருந்ததுல. அடுத்து சாத்தானே அந்த தோற்கடிக்கல அந்த அபிஷேகம், அந்த ஒரு புது அபிஷேகம் தந்திருந்து.
ஆ ஆ
அடுத்து பயங்கர இருள், என்ன சுற்றிலும் பயங்கர போராட்டமாக இருந்து மாறி மாறி வெளிச்சத்தின அப்படி வந்ததாட்டு கண்டேன்.
ஆ ஆ. உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடுப்பாப்பா. ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார், உனக்கு உபத்திரவ கட்டுகள் இருக்கிறது, உபத்திரவத்தின் பாடுகள் இருக்கிறது, பொல்லாத இருளின் ஆவி உன்னையும் உன் குடும்பத்தையும் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் உன்னை காட்டி தந்திருக்கிறார். ஆனாலும் என்னை பின்பற்றி வருகிற உனக்கு நான் வெளிச்சமாய் இருப்பேன், அந்த இருளை நான் அகற்றுவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். சொல்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
எனக்கு நல்ல அபிஷேகம் கிடைச்சது.
ஆ
ரெண்டாவது ரொம்ப நல்ல வெளிச்சம், என்னை சுற்றிலும் ரொம்ப நல்ல வெளிச்சம், மேலே இருந்து அப்படியே அப்படியே அழகழகான வெளிச்சம் அப்படி இறங்கி ரவுண்ட் ரவுண்டாக இறங்கி வந்துட்டே இருந்ததை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்படி நல்ல அபிஷேகமாக இருந்தது.
உற்சாகம் ஒரு கரம் தட்டு கொடுப்பாப்பா. ஆண்டவராகிய தேவன் அக்கினி ஆயுதத்தை எதிர்க்கக்கூடிய உன்னதமான மகிமையின் அபிஷேகத்தை உன் சிரசில வைத்திருக்கிறேன். நீயோ தாழ்மை உள்ளவளாய், தேவனுடைய இரக்கம் பெற்றவர்களாய், ஆண்டவருடைய சமூகத்தப்பத்தை புசிக்கிறவர்களாய், ஆண்டவர் உலகத்தினுடைய எந்த பொல்லாப்பிலும் அகப்படாமல் கர்த்தருடைய சமூகத்திலே நீ இருப்பாயானா நானோ உன் தேவனாயிருப்பேன் என்று உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, கர்த்தர் உனக்கு நல்லதை செய்வாராக. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவீர் இயேசுவண்டை இளைப்பார. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவீர் இயேசுவண்டை இளைப்பார.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
ஃபஸ்ட்டு துதியில் வந்திருந்த போது ஒரு கூட நிறைய மகிமை என்னுடைய சிரசில் வந்து விழுந்த மாதிரி பார்த்தேன்.
ஆ ஆ
அது அடுத்தபடியாக சர்ச்சு முழுவதுமாக ஒரு மகிமை சுற்றி வந்ததாக பார்த்தேன்.
ம். உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடுங்களாமே. நிச்சயமாகவே நிச்சயமாகவே கர்த்தருடைய மகிமை உன்னோடு இருக்கும். கர்த்தருடைய மகிமை உன்னோடு இருக்கும். கர்த்தருடைய அபிஷேகம் உன்னோடு இருக்கும். அது மட்டுமல்ல, நீ வந்து ஆராதிக்கிற சபையை நான் மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவராகிய தேவன் நம்முடைய திருச்சபைக்கு வெளிப்படுத்தும்படியாக உனக்கு காட்டியிருக்கிறார். பயப்படாத, பயப்படாத, உன் மூலமாக அந்த இடத்திலே ஆத்தும ஆதாயம் நடத்துவேன் என்று உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா, கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என்னுள்ளம் உடையுதப்பா.
உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
அன்பே கல்வாரி அன்பே.
அன்பே கல்வாரி அன்பே.
சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
முதல் துதியில வந்து சபை நிரம்ப அந்த தண்ணி நிறைய கண்ணீர் மாதிரி தண்ணி, அதுல நிறைய மீனா இருந்தது.
ஆ ஆ ஆ
நல்ல வெளிச்சத்தை பார்த்தேன். ரெண்டாவது துதியில வந்து புதிய அபிஷேகம் என் மேல் இறங்கி கொண்டே இருந்தது.
ஆ.
மேலெல்லாம் நல்ல அனல் சூடா இருந்தது.
அப்படியே ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. ஆண்டவருடைய அபிஷேகத்தினால் உன்னை ஒரு தடவை கூட ஒரு விசை கூட நிரப்புகிற தேவன் நம் பட்சத்திலே இருந்து உன் பட்சத்திலே இருந்து உன்னை நிரப்புகிற தேவனாயிருக்கிறார். பயப்படாத, பயப்படாத, கலங்காத. உன் குடும்பத்தில் ரட்சிப்பு உண்டாவும். உன் குடும்பத்தில் பிரிவினைகளை மாற்று, கிரிவினைகளை மாற்று. கர்த்தருடைய இரக்கம் உனக்கு கிடைக்கும். நான் கர்த்தர், நீ பயப்படாத என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். 4 நாளாயிற்று நாறும் என்றார், நம்பிக்கை விடாதே அவர் பிழைப்பான் என்றார்.
நாரும் என்ன நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பான் என்றார்.
4 நாளாயிற்று நாறும் என்றார், நம்பிக்கை விடாதே அவர் பிழைப்பான் என்றார்.
நாரும் என்றா நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பானண்டா.
சொல்லு.
கர்த்தரை ஸ்தோத்திரம்.
ஆ
முதல் துதியில வந்து நல்ல அபிஷேகமாயிருந்து ஏதோ ஒரு பிரகாசம் வந்து என்னை சூழ்ந்திருந்ததை நான் பார்த்தேன்.
ம் ஆ
அதுக்கப்புறம் சபை ஃபுல்லாக ஊதா கலரில் நல்ல மகிமையாக இருந்து, அடுத்து புகை மூட்டம் அப்பப்போ எழும்பினதை பார்த்தேன்.
ஆ ஆ
அடுத்து வந்து கடைசிலையும் வந்து நல்ல புதிய அபிஷேகம் கிடைக்குதுன்னா அந்த புதிய அபிஷேகம் நல்லா இருந்தது.
ஆ.
நல்ல இந்த உடம்பெல்லாம் காதெல்லாம் நல்ல சூடு அக்கினியாக இருந்தது.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்பாப்பா. ஆண்டவராகிய தேவன் உன்னை அபிஷேகத்தினால் நிரப்பி வைத்திருக்கிறார். உன் வாயிலிருந்து யாரையும் சபிக்கக்கூடிய வார்த்தையை நீ சொல்லாது இருக்க வேண்டும். ஆசீர்வாதத்தை கூறக்கூடிய வார்த்தையை சொல்லு. நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். இன்று கண்ட எகிப்தியன் இனி காண மாட்டார். ஐயோ, 4 நாள் ஆயிற்று, எவ்வளவு நாளாய் இருக்கிறது உபத்திரவம் என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். அத்தனையும் பஞ்சாக பறந்து போகும் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வார்த்தை தருகிறார். உன்னை எதிர்க்கிற யாராயிருந்தாலும் இல் பொருளாய் போவார்கள் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, கர்த்தர் உனக்கு நன்மையானதை பரத்திலிருந்து தருவார் என்று உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ. அன்புள்ள ஆண்டவர் இயேசுவை நான் மத்தை போற்றிடுவேன்.
இயேசுவை நான் உந்த நாமத்தை போற்றிடுவே.
எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவை நான் எந்த நாமத்தை போற்றிடுவேன்.
எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவை நான் உந்த நாமத்தை போற்றிடுவே. உம்மை போல் ஒரு தேவனை பூமியில் அறிந்தீர், உயிருள்ள தெய்வமே நீ.
ஒரு மீல் தேவன். சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
ஃபஸ்ட்டு துதியில் வந்து பிரகாசமான ஒளியை பார்த்தேன்.
ஆ
ரெண்டாவது வந்து ஒரு மரம், அதில் வந்து நிறைய பழங்களும் காயுமா அப்படின்னு நின்றுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் கடைசி துதியில் நல்ல நல்ல ப்ரெசன்ஸாக இருந்துச்சு.
உற்சாகம் ஒரு கரந்தட்டு கொடு பாப்பா. நிச்சயமாகவே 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 கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை உனக்கு தருவேன் என்று கர்த்தராகிய தேவன் உன்னதத்திலிருந்து உன்னை உயர்த்தி உயர்த்தி உன் குடும்பத்தை அழகு பார்ப்பேன் என்று, உனக்கு உண்மையான மகிமையான மகத்துவமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று, சமாதானத்துக்கு ஏதுவாக உன்னை நடத்துவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தினால் இப்பொழுது உன்னை நிறைக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கரங்களை தட்டு ஓ ரபா லபா ரா கபா லபா ரா ரிக்கப ப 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 ரிக்கப லப ரா கப லப ரா திப லப ரா கப. உன்னதமானவரே உயர் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவரே நிழலில் தங்குவார்.
எவரின் உயர் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே.
இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார்.
சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது
சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
மொத துதியில் பலிபீடத்தில் ஒரு பயங்கரமான ஒளியாக இருந்து அதில் ஒரு ஏசப்பா மாதிரி கையை ஒசத்தி அப்படி இருந்ததை பார்த்தேன்.
ம் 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 ம்
அடுத்த துதியில் ஒரு பிரகாசம் எங்கள் சர்ச்சு ஃபுல்லாக அக்கினி மாதிரி வெளிச்சமாக இருக்குது.
ம் ம் ம்
அதில் பைபிள் பார்த்தேன். லாஸ்ட்டு துதியில் அக்கினியில் முத்துக்கள், பல கலர் முத்துக்களாட்டு பார்த்தேன்.
ம் ம். நிச்சயமாகவே கர்த்தர் உன்னை முத்துக்களை பெற வைப்பார். இது உன்னதத்தின் ஆசீர்வாதம். நிச்சயமாக நிச்சயமாக அதை ஒரு கண் காணுவதும் இல்லை, ஒரு காது கேட்பதும் இல்லை. நான் கர்த்தர் உரைக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலும் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு அப்பாவை மகிமைப்படுத்து. நிச்சயமாகவே நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் ஒரு கண் காண்பதும் இல்லை, ஒரு காது கேட்பதும் இல்லை. உன்னதத்திலிருந்து தேவனுடைய மகத்துவம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய நாவினால் அநேக ஆத்துமாக்களை உன்வசப்படுத்திக் கொள்வாய் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா. தேவ மகிமை, மகிமையே மகிமையே மாறாத நல்ல கிருபையே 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 மாறாத நல்ல கிருபை.
மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபை.
சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோத்திரம்.
முதல் துதியில் நல்ல வெளிச்சமாக இருந்தது. என்ன சுற்றிலும் ஃபுல்லாக ஒரு வெளிச்சம் வந்து என்ன சூழ்ந்திருந்தது.
ஆ ஆ
வலது சைடு வந்து காது நல்ல சூடாக இருந்தது.
ஆ
ரெண்டாவது துதியில் இது போல் என்ன நல்ல சுற்றி நல்ல வெளிச்சமாக இருந்தது.
ஆ
தலை நல்ல அக்கினியாக நல்ல நல்ல சூடாக இருந்தது.
ம்
அடுத்து வந்தது ஃப்ரண்டில் வந்து ஒளியை பார்த்தேன். மூணாவது துதியில் வந்து நல்ல அபிஷேகமாக இருந்தது.
ஆ ஆ
3 ஸ்டார் வந்து இந்த பலிபீடத்துக்கு முன்னாடி நிற்க பார்த்தேன்.
உற்சாகம் ஒரு கரந்தட்டு கொடு பாப்பா. ஆண்டவராகிய தேவன் உன்னதத்திலிருந்து உன்னை பலப்படுத்துகிற தேவன் உன்னை அவருடைய பிரசன்னத்தில் மறைத்து வைத்திருக்கிறார். எந்த உபத்திரமும் எந்த உபத்திரமும் நிலையானதில்லை. முடிவு உண்டு, முடிவு உண்டு என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா, கலங்காத, திகையாதே, நான் உன் பட்சத்தில் இருப்பேன். எதை நினைத்தும் கலங்காத, யார் எதை செய்தாலும் நம்பாத, விசுவாசிக்காத, கர்த்தரை மட்டும் விசுவாசி. அவர் விசுவாசத்தில் அவர் உன்னை பலத்தோடு நடத்துவேன் என்று வாக்கு தருகிறார். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான்.
பதறாதே விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான்.
சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
பலிபீடத்துல ஒரு பிரகாசமான ஒளியை பார்த்தேன்.
ஆ
ரெண்டாவது நல்ல அபிஷேகமாக நிரம்பி ஜெபம் பண்ண முடிஞ்சிச்சு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து ஒரு வயலட் கலரில் ஒரு ஒளி வீசிட்டு இருந்ததை பார்த்தேன்.
ஆ
ஒரு பைப்புன்னா ஒரு வாஸ் மாதிரி, அது ரெண்டு கீழே ரெண்டு மேலோட்டு தண்ணி வந்து மேலோட்டு போகிறது மாதிரி அப்படி பார்த்தேன்.
ஆ ஆ
அப்புறம் ஒரு நிலவு மாதிரி அதில் முக்கால் அளவு அந்த நிலவு அப்படி பார்க்க முடிஞ்சிச்சு.
உற்சாகம் ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. ஆண்டவருடைய அபிஷேகம், ஆண்டவருடைய அபிஷேகம் உன்னோடு இருக்கும், ஆண்டவருடைய இரக்கம் உன்னோடு இருக்கும். எழுதி வச்சிக்க, எழுதி வச்சிக்க. இன்றிலிருந்து ஒவ்வொரு 18 மாசமும் உனக்கு கிடைத்த அதே ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு 18 மாசமும் உன் ஜீவன் உள்ள நாள் வரைக்கும் உனக்கு தந்து கொண்டிருப்பேன். இது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் உனக்கு அருளி செய்கிற உன்னுடைய கிருபையினால், ஆண்டவருக்கு நீ செய்கிற கடமையினால், ஆண்டவருக்கு செய்கிற ஊழியத்தின் நிமித்தம் ஒவ்வொரு 18 மாசமும் உன்னை ஆசீர்வாதத்தினால் நிரப்புவேன், நிரப்புவேன், நிரப்புவேன் என்று உனக்கு வாக்கு தருகிறார். நிச்சயமாக உனக்கு ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை உன்னுடைய சத்துருக்கள் கண் காணாமல் உன்னை பலப்படுத்துவேன் என்று உனக்கு வாக்கு தருகிறார். வருகிற உபத்திரவத்துக்கு பயப்படாத, வருகிற சத்துருகளுக்கு பயப்படாத, அத்தனை இல்பொருளாய் போய்விடும் என்று உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு ஒரு கரந்தட்டு கொடுங்க. நிச்சயமாகவே அதிகாலையில் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே, ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பாவே உமக்கு தந்தே.
உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே, ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தே.
சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து ஜெபிச்சுட்டு இருக்கும்போது ஒரு அபிஷேகம் வந்து என்னோட தலையில் இறங்குனதை பார்த்தேன்.
உற்சாகமா ஒரு கரம் தட்டு கொடுப்பாப்பா. ஒரு விசை கூட கர்த்தருடைய அபிஷேகத்தினால் நிரப்ப அவர் வல்லவராயிருக்கிறார். உற்சாகமாய், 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 உற்சாகமாய். ஓ ரிக்கப ப ப ப ப ப ப ரிக்கப லப ரகப ரிக்கப லப ரகப லப ரதிப லப ரகப. கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து உன்னை காத்து வழி நடத்துவார் என்று உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோட வா.
அன்பு நேசரே, உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே.
உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தே.
ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பாவே உமக்கு தந்தே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு தேன் கூடு மாதிரி இருந்துச்சு. அதுலேருந்து தேன் ஒழுகிறது மாதிரி பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து வானத்துலேருந்து ஒரு ஒளி வந்து என் மேலே வீசுறது மாதிரி பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு வளையம் மாதிரி இருந்துச்சு. அது என் தலையில் வந்து இருக்கிறது மாதிரி பார்த்தேன்.
என்னது?
ஒரு வளையம், ஒரு அக்கினி வளையம் மாதிரி இருந்து அது தலையில் வந்து இது இருக்கிறது மாதிரி.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்பாப்பா. கர்த்தர் உன்னை அவருடைய அக்கினிமயமான ஒரு கிரீடத்தை அவர் தலையில வைத்திருக்கிறார். நீயோ அதை தூக்கி எறிந்து விடாதே, உன் கரத்தினால் அதை புறக்கணித்து விடாத. ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், உலகம் எதிர்த்தாலும் எதை எதிர்த்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தப்பத்தை புசிப்பதற்கு உன்னை ஆயத்தப்படுத்திக் கொள். ஆண்டவராகிய தேவன் உன்னை பலப்படுத்தி திடப்படுத்துவேன், நான் கர்த்தர் என்று உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் அநேக காரியங்களினால் கர்த்தர் உன்னை நிரம்பி வழிய செய்ய போகிறார். இது கர்த்தருடைய வார்த்தை. விசுவாசத்தோடு வா. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளாய் மூடுவார்.
கையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளாய் மூடு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு துதியிலையும் தாங்க முடியாத அபிஷேகத்தால் நிரப்பப்பட்ட அந்த மின்னல் அடிக்கிற மாதிரி ஒளிக்கற்றைகள் அப்படியே குறுக்க குறுக்க போகிறது மாதிரி இருந்து, அதுக்கப்புறம் முதல் துதியிலிருந்து பல பாஷைகளில் துதிக்க கிருபை செய்தார். நிறைய நிறைய அந்நிய பாஷைகளை வாயிலை வைத்துட்டே இருந்தார்.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்பாப்பா. ஆண்டவராகிய தேவன் அவருடைய அபிஷேக தைலத்தினால் உன்னை நிரப்பி அவருடைய சேட்டைக்குள்ளே வைத்திருப்பேன். நீ கலங்காதே, திகையாதே. எந்த சக்தியும் உன்னை வீணடிக்க முடியாது, எந்த சக்தியும் உன்னை வீழ்த்த முடியாது. நான் கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து உன்னை பலப்படுத்தி உன் குடும்பத்தில் உள்ள இக்கட்டுகளை முக்கால் வாசியை நான் அகற்றிவிட்டேன். இன்னும் ஒரு சில இக்கட்டுகள் உண்டு, அதை நான் மாற்றி தருவேன். பொறுமையாக தேவனுடைய சமூகத்தை பெற்றுவிடு. நானே கர்த்தரா இருக்கிறேன் என்று உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, கர்த்தர் நல்லவர். அன்புள்ள ஆண்டவர் இயேசுவை இந்த நாமத்தை போற்றிடுவேன்.
இயேசுவை நான் உந்த நாமத்தை போற்றிடுவே.
எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவை நான் எந்த நாமத்தை போற்றிடு.
எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவை நான் உந்த நாமத்தை போற்றிடுவே.
சொல்லு.
கர்த்தர் சூத்திரம்.
ஆ
கர்த்தர் மத்தியில் என்ன ஒரு சாச்சா நடத்தின கர்த்தர் சூத்திரம்.
ஆ
என்னுடைய மரணம் 3 தடவை போனதாட்டு கண்டேன். கர்த்தர் சூத்திரம். நான் உன்னை தூக்கி எடுத்தேன், நான் இருக்கேன்னு அவர் சொன்னார். கர்த்தர் சூத்திரம்.
ஆ
சவம் நிறந்த ஆள் பேர் செடியெல்லாம் நிறைய மாதிரி நின்று என்னை ஜெபம் பண்ண முடியலையே, நான் எப்படி இருப்பேன், நான் எப்படி ஜெபம் பண்ணுவேன்.
ம்.
என்னை நல்ல ஆவியில் நிறைஞ்சு நல்ல அந்நிய பாஷையெல்லாம் திருப்தியாக தந்தார். அவருக்கு கோடி நன்றி. நீ என்ன கிடையில விடாத என்னோட உசிரை ஆண்டவர் எடுக்கணும்னு நான் அவரோடு பேசினேன். கர்த்தர் சோதனை எனக்கு நல்ல சுகத்தை தந்தார்.
உற்சாகமா ஒரு கரந்தட்டு கூட பாப்பா. ஆண்டவராகிய தேவன் உபத்திரவத்திலும் ஆபத்திலும் உன்னை காத்து கொண்டிருக்கிறார். பயப்படாத, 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 என்னுடைய ராஜ்யத்தில் ஒரு பங்கு உனக்கு உண்டு என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற வார்த்தையை கேட்டவனாக உனக்கு வாக்களிக்கிறேன். விசுவாசத்தோடு போ, கர்த்தர் உன் பலவீனத்தில் கர்த்தருடைய பலன் உனக்கு பூர்ணமாய் விளங்கும் என்று வாக்கு தருகிறார். சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
நான் சபை முழுவதும் ஒளி பிரகாசத்தை பார்த்தேன்.
ஆ
அடுத்து புதிய அபிஷேகத்தை ஏசப்பா தந்தாங்க, புதிய பாஷைகளை தந்தாங்க.
ஆ
நிற்க முடியாமல் தாங்க முடியாத அபிஷேகத்தினால் நிரப்புனாங்க.
ஆ. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
பயப்படாத. கர்த்தருடைய வார்த்தைக்கு சமுத்திரம் நின்றது போல, ஆறு நின்றது போல, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீரூற்று எழும்பினது போல, கர்த்தருடைய வார்த்தையினால் உன்னையும் உன் குடும்பத்தையும் செழிப்படைய செய்வேன், ஆசீர்வதிப்பேன், பலப்படுத்துவேன், திடப்படுத்துவேன், ஊழியத்தை ஸ்திரப்படுத்துவேன் என்று ஆண்டவர் உனக்கு வாக்கு தருகிறார்.